ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு முழு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர் திரு la ganesan அவர்கள். அவர் ஆர்கனைசேஷன்ல இல்லாமல் போனதும் மிஸ் பண்ணோம். இப்போ உலகத்தை விட்டே போயிட்டார். நிஜமா அது தமிழக பிஜேபிக்கு பெரிய இழப்பு.
மாசி மாதம் ரேவதி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம். அவர் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு கரெக்டாக நான் போய் அவரை வந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் தொலைபேசியில் அவரோட பேசி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். ஒரு பெரிய மாமனிதர், அது கர்மயோகி அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அவரை கூப்பிடுவோம். நிச்சயமாக நிரந்தரமான கர்மயோகி la ganesan ஐயா. காரில் ஒரு நிகழ்ச்சி முடித்து விட்டு என்னோட காரில் வந்து நான் இவரோட வந்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி கூட இருந்தவரை அனுப்பிச்சி விட்டு அவரோட வீடு பக்கத்தில் தான் நான் இருந்தேன். ரெண்டு முறை என்னோட காரில் வந்திருக்கேன்.
நான் மாவட்ட தலைவராக இருக்கும் பொழுது கூட சிக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட என்னை கூப்பிடுவார். உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு கடிஞ்சதே இல்லை எனக்கு. இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோ, நீ தான் சரி பண்ணணும், இப்படி பண்ணு, இதை இப்படி செஞ்சால் அந்த மாதிரி குறை குறைகள்லாம் வராது அப்படின்னு வழிகாட்டியிருக்கிறார். நான் சொன்னல, அது எத்தனையோ விஷயங்கள் பர்சனல் லைஃப்லையாக இருக்கட்டும். So we are very much missing him.
லட்சோப லட்சம் அன்னைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்று அவர்களை இழந்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம்.
சாதாரணமாக அப்படி ஒரு எங்கள் பகுதியில் ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்து நான் பேசும்போது அவர் என்ன சொன்னார், தம்பி உங்ககிட்ட நிறைய தேசிய சிந்தனை இருக்கு, நீ ஏன் அதை நெறிப்படுத்தி என்னோட வா அப்படின்னாரு. அப்படிதான் முதல் முதல்ல அவரோட எனக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த நாள் வரைக்கும் அவருடைய தொடர்புலேயே இருந்தேன். பல தேசிய சிந்தனைகள், பல சுதந்திர போராட்ட வரலாறு, பல விஷயங்கள் எனக்கு வந்து குறிப்பாக சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் எனக்கு அவர் ஆசானா இருந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அவருடைய முகநூல் அக்கௌண்ட் முத முதல்ல ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ராஜ்யசபா எம்பி ஆனப்போ சோஷியல் மீடியாலாம் என்ன அப்படின்னு சொல்லி என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப சாதாரண எளிமையான மனிதர், நகைச்சுவையாக பேசுவார் அப்பப்போ. அவருக்கு கம்ப்யூட்டர் மேலே எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. என்ன பண்ணுவார், என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இது எப்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுவார். அவருடைய அந்த உட்கார்ந்து அவரோட சார் ஜி இப்படி பண்ணணும், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரோட நிறைய பண்ணியிருக்கேன். அவரோட தொடர்ந்து இன்னும் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விசேஷத்துக்கும் அவர் வந்திருக்காரு, வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். மறக்காமல் அவரோட பிறந்தநாள் மாசி மாதம் ரேவதி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம். அவர் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு கரெக்டாக நான் போய் அவரை வந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் தொலைபேசியில் அவரோட பேசி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். ஒரு பெரிய மாமனிதர், அது கர்மயோகி அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அவரை கூப்பிடுவோம். நிச்சயமாக நிரந்தரமான கர்மயோகி la ganesan ஐயா தான்.
சார், இறுதி வரை திருமணமே பண்ணிக்காம தன்னுடைய வாழ்க்கையை வந்து தன்னுடைய கட்சிக்காகவும் தேசத்துக்காகவும் அர்ப்பணிச்சுக்கிட்டாரு.
ஜெய்.
அவரோட தலைமைத்துவம், எளிமை, எப்படி எளி ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உங்க நீங்க வந்து மறக்க முடியாத இந்த நிகழ்வு வந்து இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா.
அது எளிமை அப்படின்னு சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அவர் கேட்பார், பக்கத்தில் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு போகிற யாராவது வரீங்களான்னு கேட்பார். புரோட்டோக்கால் கிடையாது, நான் இப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னோட காரில் ஒரு நிகழ்ச்சி முடித்து விட்டு என்னோட காரில் வந்து நான் இவரோட வந்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி கூட இருந்தவரை அனுப்பிச்சி விட்டு அவரோட வீடு பக்கத்தில் தான் நான் இருந்தேன். ரெண்டு முறை என்னோட காரில் வந்திருக்கேன்.
காரில் வரும்போது அப்படியே பேசிட்டு வருவார். சில விஷயங்கள் கருத்து எனக்கு நிறைய சொல்லி அட்வை எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காரு. நான் டிவி விவாதங்களில் வந்து விமர்சகராக பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம், முக்கியமான காரணமே la ganesan ஐயா தான். இந்த தேசிய சிந்தனையை என்கிட்ட கொண்டு போய் அதை அப்படியே அதை அந்த ஷேப் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பல பல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல ஊடகங்கள்ல நான் இன்னைக்கு ஒரு விமர்சகராக பேச முடியாத காரணமே மரியாதைக்குரிய la ganesan ஐயா தான்.
மிகப்பெரிய இழப்பு எங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு அறிவு சார்ந்த அரசியல்வாதியாக செயல்பட்டவர் அவர் ஒருத்தர் தான். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து அவரை அவரோட நடவடிக்கைகளை கடந்த காலங்களில் பார்த்தவங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் புரியும். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலமாக இருந்தால் கூட தமிழ்நாடும் தமிழ் உணர்வும் அதிகம் உள்ளவர். அதாவது ஹிந்தி ஒரு பிரிட்ஜ் பிட்வீன் தேசியத்துக்கும் மாநிலத்துக்கும் ஒரு ஹிந்தி ஒரு பிரிட்ஜ் மொழியாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய காலத்தில் கூட அவர் வந்து தமிழில் வந்து ரொம்ப ஆர்வம் காமிச்சார். தமிழ் ஆர்வலர்களை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டார். இப்போது நான் வந்து அறிவுசார் பிரிவு நடத்தும் போது அங்கே பலவிதமான தமிழ் பேர்களை வச்சு நான் செயல்படுத்துவேன். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொடிவழி திட்டம், வாழ்வாதார அடைக்காப்பகம், உழவர் உயர்வு, எண்ணெழுத்து இகழேல், ஆகாய தாமரை, இது மாதிரி பல பேர்களை வைப்பேன். சுந்தர தெலுங்கு கூடல், தெலுங்கு சமுதாயத்தை நம்ம கட்சிக்கு எடுத்துகிட்டு வரணுங்கிற ஆர்வத்தில் சுந்தர தெலுங்கு கூடல், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தவர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, அவர் வந்து தமிழ் ஆர்வம் இருந்ததுனால கலைஞர் மேலே ஒரு பிரியம் வச்சிருந்ததுனால கலைஞருக்கு அப்புறம் அதிக தமிழ் சொல்லு தமிழ் ஆடல் நீதாயா பண்ற அப்படின்னு ஒரு ஒப்பீடு பண்ணார். அந்த ஒப்பீட்டில் கூட ஒரு மிகையான ஒப்பீடு பண்ணுவார். ஏன் அதை செய்வாருன்னா, அவருக்கு வந்து நம்ம கட்சியில இருக்கவனுக்கும் அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, அந்த ஆர்வத்தை அவன் முன்னெடுத்து செயல்படுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா நமக்கு ஒரு உந்த சக்தியா அவர் செயல்படுவார். இந்த மாதிரி ஒரு ஆற்றல் உள்ள ஒரு ஒப்பற்ற தலைவர்களை வந்து இன்னைக்கு தமிழகம் வந்து மீண்டும் மீண்டும் உற்பத்தி பண்ணணும். ஏன்னா அவர் வந்து தமிழ் மேல பிரியம், தமிழ்நாடு மேல இருந்த பிரியத்தை எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டாரோ அது மாதிரி இன்னைக்கு எங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க நிர்வாகிகள் தமிழ் ஆர்வலர்களை அதிகமாக எடுத்தாதான் எங்களால் ஒரு எதிர்கட்சி, தமிழ் ஆர்வம் உள்ள ஒரு எதிர்கட்சிகளோட ஒரு பங்களிப்பாக தமிழ்நாட்டில் எங்களால் செயல்பட முடியும். இதை ஒரு மிகப்பெரிய விஷனரியாக அவர் முன்னெடுத்து செயல்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரும் ஆற்றல் மிக்கவரும் ஒப்பற்ற தலைவராக இருந்தவருக்கு அதீதமான அவர் வந்து மேதக ஆளுநராக இருந்திருக்காரு, எங்கள் கட்சியோட மாநில தலைவராக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. அவரோட பாராளுமன்ற நிகழ்வுகள்லாம் அதிகப்படியான நல்ல முன்னெடுப்புகளை எடுத்து சிறப்பு மிக்க எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு. இந்த மாதிரி செயலாக்க உள்ளவர். எனக்கு ஒரு வருத்தம் உண்டு அவர் மேலே. இன்னும் அவரோட ஆற்றலை வந்து அதீதமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருந்தது. அது காலம் வந்து அது சரியாக பயன்படுத்திக்காமல் போயிடுச்சோங்கிற எனக்கு கவலையெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கவர் வந்து இன்னைக்கு வந்து வயதின் காரணமாக, உடல் நோயின் காரணமாக இறந்திருந்தாலும் அது எங்கள் கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு வலிமையான வைராக்கியமான ஒரு இயக்கத்துக்கும் மிகப்பெரிய இழப்புங்கிறதுல வேறு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அந்த வகையில் அவரோட இழப்பை நாங்கள் எல்லாருமாக பாஜகவும் பாஜக நிர்வாகிகளும் அதீத துக்கத்திலையும் மன வருத்தத்திலையும் இருக்கோங்கிறதுல எல்லாருக்கும் தெரியும். அவரோட இழப்பு பெரிய இழப்புங்கிறத நான் மீண்டும் அதை பதிவு பண்ண விரும்புகிறேன். அவரோட ஆன்மா சாந்தி அடைய ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
நான் வந்து கட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. திரு la ganesan அவர்களை எனக்கு ஒரு முப்பது வருஷமாக தெரியும். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு முழு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர் திரு la ganesan அவர்கள். நாங்கெல்லாம் வளரும் பொழுதெல்லாம் எப்படி கட்சியை நிர்வாகம் பண்ணணும், எப்படி நம்ம பேசணும், எல்லாமே ஒரு அரசியல் கட்சியினை சார்ந்த ஒரு ஆக்டிவிஸ்ட்னா அவனுக்கு என்னென்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட தான் கற்றுப்போம். அவர் வந்து நம்ம அப்படியே தப்பே செஞ்சிருந்தா கூட அதை சரி செய்து கரெக்ட் பண்ணி க்ரூம் பண்ணுவார். இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபியினுடைய இருக்கிற முன்னணி தலைவர்கள் அத்தனை பேருமே திரு la ganesan அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். அவரை வந்து ரொம்ப ரொம்ப இப்போ அவர் கவர்னராக ஆனதே கூட நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், ரொம்ப மிஸ் பண்ணுறோம், கட்சிக்குள்ளே அவர் இல்லை, கவர்னராக போனது சந்தோஷம்தான், ஆனாலும் கூட உள்ளுக்குள்ளே இல்லாததுனால எங்களுக்கு வழி நடத்துவதற்கு மிகப்பெரிய ஏதாவது வேணும், எங்களுக்கு மனசு கஷ்டம், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும், கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னா நாங்கள் அவர்கிட்ட தான் போய் கேட்போம். அவர் சிறந்த வழிகாட்டியாக எங்கள் எல்லாருக்குமே இருந்திருக்கிறார். அந்த வகையில் அவர் ஆர்கனைசேஷனில் இல்லாமல் போனது மிஸ் பண்ணோம். இப்போ உலகத்தை விட்டே போயிட்டார். நிஜமாக அது தமிழக பி பிஜேபிக்கு பெரிய இழப்பு, அண்டு எனக்கு ரொம்ப பெரிய இழப்பு. நான் அடிக்கடி அவர் இங்கே சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் சந்திப்பேன். இப்போ கூட மூணு நாளைக்கு முன்பாக அவருடைய மருத்துவமனையில் போய் சந்தித்தேன். பார்ப்பதற்கே ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது, கான்ஷியஸே இல்லை அப்படிங்கிறது. ஆனால் நம்பியிருந்தோம் எப்படியாவது சில நாட்களில் திரும்பி வந்துடுவாருன்னு நினச்சோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு மறைந்திருக்கிறார். மிகப்பெரிய இழப்பு தான் கட்சிக்கு, பிஜேபிக்கு இழப்பு, எனக்கு பெரிய லாஸ் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஏதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நாங்கள் அவங்ககிட்ட தான் ஆலோசனைலாம் கேட்போம். என்ன சின்ன விஷயத்துக்கு என்ன கேட்குறேன்னு சொன்னதில்லை, இந்த இப்படி பண்ணியிருக்கியேன்னு சொன்னதில்லை. அதை சரி செய்து எங்களை வழிகாட்டியவர் இன்னைக்கு இல்லைங்கிறது ரொம்ப குறையாக தான் இருக்கு.
சார், அவருடன் உங்களுக்கு இருந்த மறக்க முடியாத ஒரு குறிப்பிட்ட சம்பவங்கள் ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா சார்?
நிறைய இருக்குங்க. நான் மாவட்ட தலைவராக இருக்கும் பொழுது கூட சிக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட என்னை கூப்பிடுவார். உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு கடிஞ்சதே இல்லை எனக்கு. இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோ, நீ தான் சரி பண்ணணும், இப்படி பண்ணு, இதை இப்படி செஞ்சால் அந்த மாதிரி குறை குறைகள்லாம் வராது அப்படின்னு வழிகாட்டியிருக்கிறார். நான் சொன்னல, அது எத்தனையோ விஷயங்கள் பர்சனல் லைஃப்லையாக இருக்கட்டும், என்னுடைய திருமணம் அது கூட அவர்கிட்ட தான் முதல்ல நம்ம பர்மிஷனே கேட்டோம். நான் திருமணம் செய்து கொள்வது எந்த லவ் மேரேஜ். எங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட தான் நான் முதல்ல சொன்னேன். ஒரு வீட்டில் எங்கள் வீட்டில் ஒருத்தராக அவர், எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அவருக்கு தெரியும். எங்கள் வீட்டில் எத்தனை ஃபங்க்ஷன் இருந்தாலும் வந்திருக்கிறார். அதனால் ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பார். ஒரு கட்சிக்காரன்லாம் பழக மாட்டார். நான் எப்போ பார்த்தாலுமே என்னை சீக்கை பிடிச்சி தான் ஒரு தன்னுடைய குழந்தைய கொஞ்சிற மாதிரி அப்படி தான் எங்களெல்லாம் டீல் பண்ணியிருக்கார். So we are very much missing him.
எங்களுடைய மூத்த காரியகர்த்தா இல கணேசன்ஜியை பொறுத்தளவில் அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய செயல்பாடுகள், ஒரு கர்ம வீரராக, ஒரு கர்ம ஒரு ஒரு காம காமரா பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு ஒரு கர்ம யோகியாக இன்று வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த காரியகர்த்தா அவை இழந்து இன்று நாங்கள் எல்லோரும் மனதளவில் ரொம்ப வலியோடும் வேதனையோடும் இன்று நாங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய வழிகாட்டுதலிலே இன்று உருவாகியிருக்கக்கூடிய தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் என்று பேரோடும் புகழோடும் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கு அடித்தளம் போட்ட ஒரு மூத்த காரியகர்த்தா என்று சொன்னால் அது மிகை கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு செயல்பாடுகளிலே வந்து நிரூபித்தவர். அது பாரதிய ஜனதா கட்சியை வந்து அந்த அளவுக்கு ஒரு முன்னெடுத்தவர். ஒரு தொலை தொடர்பு இல்லாத ஒரு காலகட்டங்களிலே அதை முன்னெடுத்து எங்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் என்று எல்லாம் அவரை இழந்துவிட்டு நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம். அவருடைய இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் நிறைய காரியங்களை சொல்லலாம். அவருடைய செயல்பாடுகளுக்கு இன்னைக்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு ஆளுநராக இருந்து ஒரு எதிர்பாராத இந்த ஒரு மரணம் என்பது எங்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால், லட்சோப லட்சம் இன்னைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்று அவர்களை இழந்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம். அவருடைய ஆத்மா இளைப்பாறட்டும், அவருடைய ஆத்மா சாந்தியடையட்டும் என்று இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஒருவனாக என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள பிரார்த்திக்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம்.